நேற்று மத்திய அரசு தெரிவித்த கருத்து ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதுடன் ஏதாவது குறைகள் கண்டுபிடிக்கலாம் என நினைத்திருந்த எதிர்க்கட்சிகளுக்கும் பெரும் இடியை கொடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான பதினாறாவது இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான அதிகாரப்பூர்வ கெசட் அறிவிப்பு நேற்று வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பின் முக்கிய அம்சம், இந்த முறை மக்கள் கணக்கெடுப்பு முழுக்க முழுக்க cutting edge mobile digital gadgets மூலம் நடக்கவுள்ளது. இது இந்தியாவின் கணக்கெடுப்பு வரலாற்றில் ஒரு புதிய திருப்பமாக கருதப்படுகிறது. அதோடு முதன்முறையாக ஜாதிவாரி தகவல்களும் இந்த கணக்கெடுப்பில் பதிவு செய்யப்பட உள்ளன. இந்த புதிய முறைதான் உலக நாடுகளை ஆச்சரியமடைய செய்திருக்கிறது. கடந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பேனா காகித முறையை விட நேரடியாக smart phone, tablet, G P S, cloud சேமிப்பு வசதி கொண்ட மொபைல் டிஜிட்டல் கருவிகள் மூலம் மக்கள் விவரங்களை சேகரிக்கும் முறை. இதில் சேகரிக்கப்படும் தரவுகள் நேரடியாக மைய தரவுகளுக்கு அனுப்பப்படும். இதில் சூழ்நிலை ரிப்போர்ட், இருப்பிட ரிசல்ட், நேரடி மேற்பார்வை என அனைத்து அம்சங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த முறையின் நன்மைகள் என்னவென்று பார்த்தோமானால், முப்பத்தி நான்கு லட்சம் கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள், ஒன்று புள்ளி மூன்று லட்சம் நிர்வாகிகள் அனைவரும் ஒரே மாதிரியான டிஜிட்டல் கருவிகளுடன் செயல்படுவதால் வேகம், துல்லியம் மற்றும் தானாக மையத்தில் தகவல் சேமிப்பது போன்ற பல நன்மைகள் உள்ளன. இத்துடன் ஜியோ டேகிங் மூலமாக எந்த இடத்தில் எந்த நேரத்தில் கணக்கெடுப்பு நடைபெறுகிறது என்பதும் கண்காணிக்கப்படுகிறது. ஏன் இந்த மாறுதல் என்று கேட்டால், நூற்று நாற்பது கோடி மக்களுக்கான தரவுகளை சமூக நலத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு, கல்வி, அடையாளச் சான்றுகள், அரசு கொள்கைகள் ஆகியவற்றிற்காக சரியாக பயன்படுத்த முற்றிலும் நம்பகமான, விரைவான மற்றும் குறைவான தப்புகளை கொண்ட கணக்கெடுப்பு தேவைப்பட்டது. அதனால்தான் அரசு இந்த டிஜிட்டல் மாற்றத்தை தேர்வு செய்துள்ளது. இது ஒரு பக்கம் டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் வெற்றிகரமாக நடவடிக்கையாகும். மற்றொரு பக்கம் ஜாதி வாரியான தகவல்களுடன் கூடிய சமூக சீரமைப்புக்கும் இது வழிவகுக்கப் போகிறது. இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நூற்று நாற்பது கோடி மக்களிடமிருந்து டிஜிட்டல் வழியில் தரவுகளை சேகரிக்க திட்டமிட்டிருப்பது பெரும் தொழில்நுட்ப சாதனையாக பார்க்கப்படுகிறது. இது ஐநா, உலக வங்கிகள் மற்றும் பல நாடுகளில் மாடலாக பார்க்கப்படும். அதேபோல ஜாதிவாரி தரவுகள் மூலம் உலக சோசியல் ரிசர்ச்சில் புதிய திருப்பம். சாதி, சமூகம், பொருளாதாரம் குறித்த முழுமையான மற்றும் நம்பகமான தரவுகள் வெளிவருவதால் உலகளவில் சமூகவியல், சமூக நீதி மற்றும் வளர்ச்சி தொடர்பான ஆய்வுகளுக்கு இது முக்கிய ஆதாரமாக அமையும். அதேபோல இந்தியாவின் முன்னோடித்தன்மை, இந்தியா ஆரம்பித்த ஆதார், யூபிஐ, டிஜிலாக்கர் போன்ற திட்டங்களை உலக நாடுகள் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டதைப் போல இந்த டிஜிட்டல் சென்சஸ் திட்டமும் அனைத்துலக அரசாங்கங்கள் கவனிக்க வேண்டிய வளர்ச்சி இலக்காகிறது. அதேபோல யாருக்கு என்ன தேவையோ, எந்த சமூகத்திற்கு என்ன அளவிலான உதவி தேவைப்படுகிறது என்பது மிக தெளிவாக கண்டறியப்படும். இது உலக நாடுகளுக்கும் சமூக நலத்திட்டங்களை இலக்காக கொண்டு செயல்பட உதவும் திட்டமிடும் நிர்வாகம், அதாவது டார்கெட்டட் கவர்னன்ஸ் என்ற புதிய அடையாளத்தை அளிக்கிறது. சுருக்கமாக சொல்வதானால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு டிஜிட்டல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தகவல் பாதுகாப்பிலும் நிர்வாக முன்னேற்றத்திலும் உலக தரத்திலும் இந்தியாவை முன்னுக்கு கொண்டு வரும் ஒரு வரலாற்று மாற்றமாக இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.